கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம அஹ், யோவான் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் பார்க்கலாம். இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய சீஷருடனே கூட அஹ், கெதோரான் என்னும் ஆற்றுக்கு அப்புறம் போனார். அங்கே ஒரு தோட்டம் இருந்தது. அதிலே அவரும் அவருடைய சீஷரும் பிரவேசித்தார்கள். ஸோ இந்த தோட்டம் த்தினுடைய பேர் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் மத்தேயு, மார்க்கு மற்றும் லூக்கா அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது அது கெத்சமினே தோட்டம் அப்படின்றது தெரிய வரும். அந்த கெத்சமினே அப்படின்ற ஒரு வார்த்தையை யோவான் பயன்படுத்தவே இல்லை. அந்த கெத்சமினே அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், சோதனை, அப்படி இல்லைன்னா வைன் ப்ரெஸ், அதாவது ஒரு திராட்சை ரசத்தை புளியக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த கெத்சமினேன்ற வார்த்தையை பயன்படுத்தாததுக்குரிய காரணம் என்னென்னா, அந்த ஒரு சோதனையை வந்து அவர் ரொம்ப கடினமான ஒரு விஷயமா பார்க்காம, ஆஹ், அந்த சோதனைக்கு மத்தியிலே தேவனுடைய சித்தத்தை செய்ய ஒரு தோட்டத்திற்கு சென்றார் அப்படின்னு தான் போட்டிருக்கு. ஒரு கெத்சமினே அப்படின்ற ஒரு நெருக்கடியான இடத்துக்கு போனார்னு பார்க்கல. ஸோ இதில் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து வந்து ஒரு வெற்றி சிறந்த ஆஹ், ஒரு நபராக கர்த்தராகிய தேவன் ஆஹ், வருகிறத பார்க்குறோம். இந்த அதிகாரம் முழுவதும் படித்து பார்க்கும் பொழுது ஆஹ், யோவான் இயேசு கிறிஸ்துவை வெளிக்காட்டின விதம் எப்படி இருக்குன்னா, ஆஹ், இயேசு கிறிஸ்துவனுடைய தேவத்துவத்தை ரொம்ப அழகாக எடுத்து ஆஹ், காமிச்சிருப்பான். ஸோ இதே போல் தோட்டம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து முதலாவது ஆதாம் ஆதியாகமம் மூணில் வந்து ஆஹ், இந்த முழு மனுக்குலத்தையே வந்து ஆஹ், பாவத்திலே விழச் செய்த ஒரு ஆதாமாக பார்க்குறோம். ஏன்னா ரோமர் அஞ்சாவது அதிகாரத்தில் பவுல் சொல்லும் பொழுது, ஆஹ், பாவம் ஒரு மனுஷனுக்கு மூலியமாக வந்தது, அந்த மனு மனு குலத்திற்கு முழுவதுமாக வந்தது அப்படின்னு. அதே போல் இன்னொரு ஆதாம், கடைசி ஆதாமின் வழியாக ஆஹ், ஒரு ரட்சிப்பு நம்ம எல்லாருக்கும் வந்திருக்கு. ஸோ அந்த ஒரு தோட்டம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம இங்கே படிக்கும் பொழுது முதலாவது ஆதாம் மற்றும் கடைசி ஆதாமினுடைய ஒப்பிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த கடைசி ஆதாம் முதலாம் ஆதாமை போல தன்னுடைய சித்தத்திலே இராமல் தேவனுடைய சித்தத்திலே இருப்பதற்காக ஆஹ், ஜெபம் செய்து அதிலே நின்ற ஒரு ஆதாமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதற்காக நாம் கிறிஸ்துவை துதிப்போமாக. நமக்காக ஆஹ், அவர் சிலுவையிலே பாடுபட்டு அந்த சோதனைக்கு மத்தியிலே அந்த சோதனைக்குரிய இடத்தை ஒரு தோட்டமாக பார்த்து கர்த்தருடைய சித்தத்திலே செய்ய தன்னுடைய சித்தத்தை கர்த்தருடைய சித்தத்துக்கு கீழே கொண்டு வந்த ஒரு கடைசி ஆதாமாகிய கிறிஸ்துவை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த அதிகாரத்தை நீங்கள் படித்து பாருங்கள். Thank you so much.